கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கற்பனையான ஒரு காட்சியை சொல்வார்கள். சாத்தான் தன்னுடைய ஊழியக்காரர்களை எல்லாம் அழைத்து ஒரு பெரிய கூட்டம் நடத்தினான். நாம் மனிதர்களை எப்படி வீழ்த்தி நரகத்துக்குள்ளாகவே அவர்கள் வந்து சேரும்படி செய்வது, அவரவர் உங்கள் திட்டங்களை சொல்லுங்கள் என்று கேட்டான். அப்பொழுது ஒரு சாத்தானின் தூதன் எழுந்து நின்று, இந்த உலகத்தில் கடவுளே இல்லை, கடவுள் என்பது கற்பனை என்று எல்லாருக்கும் நாம் சொல்லி வைப்போம், அப்பொழுது தெய்வ பயம் இல்லாமல் எல்லாரும் நரகத்துக்கு வருவார்கள் என்று சொன்னான். அது ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பது. சரி, நீங்கள் போய் அப்படி செய்யுங்கள் என்று சில சாத்தானின் தூதுவர்களை அவன் அனுப்பி வைத்தான். இன்னொருவன் எழுந்து சொன்னான், இந்த உலகத்திலே நரகம் என்ற ஒன்று கிடையாது, கடவுள் கருணையுள்ளவர், அவரவர் தனக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கி நம்மாலே முடிந்த அளவு யோக்கியமாக இருந்தால் போதும், நாம் மோட்சத்துக்கு போய் விடுவோம். எனவே நரகத்தை குறித்து பயந்து பயந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி வைப்போம், அதை நிறைய பேர் நம்பி நரகத்திலே வந்து விழுவார்கள் என்று சொன்னான். சரி, நீங்கள் அதை செய்யுங்கள் என்று சொல்லி கொஞ்சம் பேரை அனுப்பி வைத்தார். அப்பொழுது இன்னொரு எழுந்து சொன்னான், நரகம் இருப்பது உண்மை, மோட்சம் இருப்பதும் உண்மை. தேவகுமாரனாகிய இயேசு நரகத்துக்கு தப்புவித்து மோட்சத்திலே சேர்க்கிறவர். மனம் திரும்பும் போது அவர் ஏற்றுக்கொண்டு பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கிறவர். இதை எல்லா திருச்சபைகளிலும் நாம் பிரசங்கிக்க சொல்லிவிட்டு, ஆனால் அப்படி மோட்சத்தை தெரிந்து கொள்வதற்கு மனம் திரும்புவதற்கு இன்னும் காலம் இருக்கிறது, அப்பொழுது எல்லாரும் மனம் திரும்பலாம் என்று நம்ப பண்ண வேண்டும். அப்பொழுது எல்லாரும், ஆனால் மனம் திரும்புவதற்கு இன்னும் காலம் இருக்கிறதே, இப்பொழுதே நாம் அதை தேட வேண்டுமா என்று தேடாமலே போய்விடுவார்கள். கடைசி வரை காலம் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லியே அநேக நரகத்தின் குழிகளுக்குள்ளே வந்து விழுவார்கள். எனவே அதுதான் சரியானது என்று சொன்னான். அப்படியே மீதி இருக்கிற எல்லா சாத்தானும் புறப்பட்டு போய் உலகம் எங்கும் பலவிதமான வழிபாட்டு முறைகள், பலவிதமான நம்பிக்கைகளை நீங்கள் ஆழமாய் விதையுங்கள். நரகம் இல்லை என்று சொல்லுங்கள், கடவுள் இல்லை என்று சொல்லுங்கள். மனம் திரும்ப போகிறவர்களையும் இன்னும் காலம் இருக்கிறது, அதற்குள் ஏன் மனம் திரும்புகிறீர்கள் என்று அதிக காலம் இருப்பது போல் காட்டிக்கொள்ளுங்கள். இப்படியாக எல்லா மனுஷரையும் நரகத்துக்குள்ளே கொண்டு வந்து சேருங்கள் என்று அனுப்பினான் என்பதாக அந்த காட்சி இருக்கிறது. நாம் அநேகர் இன்றைக்கு சாத்தானாலே எத்தப்பட்டு போகிறது இந்த காலம் இருக்கிறது என்ற அந்த ஒரு காரணத்தை கொண்டுதான். அநேக முறை கடிந்து கொள்ளப்பட்டும் தேவகுமார சத்தத்தை கேட்டும் இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து மனம் திரும்புவோம் என்று ஒத்தி வைத்துக் கொண்டே போவதனால அநேக ஆத்மாக்கள் நரகத்துக்குள்ளே வந்து விழுகிறார்கள். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. ஆம், கொடிய காலங்கள் வரும். அப்பொழுது நடக்கும் காரியங்களை நீளமாக பட்டியலிட்டுக் கொண்டே போகிறார். நீ இவைகளுக்கெல்லாம் விலகி சுத்தமான இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள் என்று சொல்லுகின்றார். நாம் இப்பொழுதே ரட்சணிய நாள், இப்பொழுதே தேவகுமாரனை பற்றிக் கொள்ள வேண்டும். தாமதிக்கும் ஒவ்வொரு நேரமும் நமக்கு கிடைத்த கிருபையை இழந்து போய்க்கொண்டே இருக்கிறோம் என்பதை நினைவில் கொண்டவர்களாய் தேவகுமாரன் சொன்னபடியே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து மனம் திரும்புவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.